அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் ஹாக்கா பார்த்துட்டு இருந்தோம். 19 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் மாஷா அல்லாஹ். ஸோ இன்னைக்கான வகுப்பில் அடுத்த வசனம் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னி ظننت أني ملاق حسابيه. இன்னி நூன் முஷததா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே யாமதா இருக்கிறனால இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வா லெட்டர் வா வந்து வலின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். லான்னு சொல்லக்கூடாது. நூன் சுக்கூனுக்கு அப்புறமா தா இருக்கிறனால இது இஹ்ஃபா, நூனை பாதியை மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். கவனிங்க, இங்கே இன்னி இருக்குது, இங்கே அன்னி இருக்குது, ரெண்டையும் மாற்றிடக்கூடாது, கவனமாக மனனம் செய்யணும். ஸோ அகெயின் நூன் முஷததா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே ஆமதா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். முலா லாம்ல அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். கின் தன்வீனுக்கு அப்புறமா ஹா இருக்குது, இது ஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. சால இருக்கிறது அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஹிசா பி ய வசனத்துடைய மொழியில் ஹா சுக்கூன் வச்சே வந்திருக்கு. சுக்கூன் இருந்துச்சுன்னா நம்ம சுக்கூனாவே முடிச்சு ஓதணும். ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னி ظننت أني ملاق حسابيه. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்புல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.